சார், அப்புறம் Karthik Raja sir, entire cast and crew எல்லாருக்கும் நன்றி. ஒரு முக்கியமான விஷயம் என்ன, இது ஃபஸ்ட்டு நான் ஸ்கிரிப்டை படிக்கும்போது ஒரு வெரி டைட் செம்மத்தியான ஒரு ஸ்கிரிப்ட் இது. அதுதான் ஃபஸ்ட்டு எக்ஸைட் பண்ணிச்சு. வேறு எக்ஸலண்ட் கேஸ்ட் அண்ட் க்ரூ. எங்களுக்கு தெரிஞ்சு இந்த ஸ்கிரிப்டை டைரக்டரோட விஷனோட இது ஒரு நல்ல ஃபிலிமாக எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு நாங்கள் கொடுப்போன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு உங்களுடைய சப்போர்ட்டும் விஷுவல்ஸும் எங்களுக்கு வேணும். Thank you.
அடுத்து எங்கள் stunt master Silva. Stunt master, art director, art director, art director, art director, stunt master,
வணக்கம். அனைத்து பத்திரிகை நண்பர், ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். Happy Vinayagar Chaturthi. First time sir கூட நான் இணைஞ்சி பண்ணுறேன். ஆக்ஷன் ஃபுல் அண்ட் ஃபுல் நிறைய இதில் ஆக்ஷன் இருக்குது. ஒரு சாட்சிக்கு ரெண்டாவது படம் நான் தான் பண்ணிகிட்ருக்கேன். பகாசுரனுக்கு அப்புறம் பெரிய ஒரு ஆக்ஷன் இதில் இருக்குது. அது பண்ண போகிறேன். வேறு லெவலில் வரும். வெயிட்டிங்கில் இருக்கேன். இந்த படம் ஒரு வெற்றி அடைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
art director sir, art director sir. Rekha Nair, Rekha, please Rekha, Rekha.